வணக்கம். ஒரு சிஷ்யன் குருவை பார்த்து காமம், கோபம், மயக்கம் என்ற மூன்று நிலைகளிலிருந்து மனிதன் விடுபடுவதற்கு உபாயம் சொல்லுங்கள் குருவே என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். அதாவது மனிதனின் உயிர் குணங்கள் என்று அழைக்கப்படுவது இந்த மூன்று வகையான குணங்களும் மனிதனின் உயிர் குணங்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஒன்று சினம், அதுபோல மயக்கம், அதுபோல காமம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று குணங்களிலிருந்து மனிதன் விடுபட்டாக வேண்டும் என்ற அடிப்படை தத்துவத்தை அறிந்த அறிந்தவனாக அந்த சிஷ்யன் இருக்கிறான். அப்ப குரு அதற்கான விடையை சொல்லுகிறார். நமக்கு வெளியிலிருந்து உள்ளே புகுந்து வெளியேறக்கூடிய மூன்று வகையான விஷயங்கள் இருக்கின்றது. ஒன்று நமக்கு மூச்சுக்காற்று, மற்றொன்று நமக்கு உணவு, மூன்றாவதாக நமக்கு அறிவு. இப்போ அந்த மூச்சுக்காற்று வெளியிலிருந்து வந்து உட்புகுந்து வெளியேறுகிறது. அதுபோல உணவு வெளியிலிருந்து உட்கொள்ளப்பட்டு மலமாக வெளியேறுகிறது. அதுபோல அறிவு என்பது ஆசிரியர்களால் வழங்கப்பட்டு அது நம்மால் மீண்டும் உபதேசிக்கப்படுகிறது. இப்போ இந்த மூன்று விஷயங்களிலும் கவனமாக இருத்தல் வேண்டும். அதாவது மூச்சு விடுதல் என்பது நமது மனதோடு நேரடி தொடர்புடையதாக இருக்கிறது. அப்போ இந்த மூச்சை சீராக இயக்க, அதாவது விழிப்போடு இந்த மூச்சை இயக்குகின்ற தன்மை மனதினை சீராக வைத்து கொள்ள உதவுகிறது. அதுபோல சாத்வீகமான உணவு என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த சாத்வீகமான உணவு என்பது ஒரு மனிதன் நல்ல குணநலங்களோடு மனிதன் வாழ்வதற்கு உறுதுணையாக இருக்கிறது. அதுபோல கல்வி, அதாவது கல்வியிலே எவ்வளவோ நமக்கு தேவையற்ற கல்வி முறைகள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு நாம் நமக்கு தேவையான கல்வியை கற்று தேர்ந்தால் நாம் இந்த மூன்று நிலைகளிலிருந்தும் நாம் விடுபட்டு கொள்ள வேண்டும் என்று.